என்ன என்னண்ணே இது? அண்ணி வருவாங்கன்னு பார்த்தா ஒரு ஆயா வருது. பாவி, இதாடா ஆயா? இது பெரிய மில்லிடா. திரும்படா திரும்படா. என்ன என்னண்ணே, நீங்களே பார்த்து பயப்படுற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆளேனே? சத்தம் காட்டாம இருடா, நீ வேற. இந்த பொம்பளைய பார்த்தாலே எனக்கு பழைய ஞாபகம் தான்டா வருது. என்ன, அது யாருன்னு நான் சரியாவே பார்க்கலனே, ஒரே ஒரு வாட்டி பாத்துக்கிட்டா? டேய், சத்தம் காட்டாம குனிடா. ஆ, என்ன, எதுக்குனே என்ன அடிச்சீவ? டேய் எடுபட்ட பயலே, குனி குனின்னு எத்தனை வாட்டி சொல்றேன், என் பிராணத்தை ஏன்டா எடுக்கிற? என்ன, நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தானே. அந்த பொம்பளை என்னையே பார்த்துக்கினே போகுதுனே. டேய், அது பாக்குதா இல்லைன்னு உனக்கு எப்படிடா தெரியும்? ஏன்டா அப்படி எல்லாம் பண்ற? என்ன, நீங்க தானே அந்த பொம்பளை நம்மள பார்க்க கூடாதுன்னு சொன்னீவ, அதான் நம்மள பாக்குதா இல்லையான்னு பார்த்தேன், பார்த்துடுச்சுனே.
என்ன இவ நந்தி மாதிரி வீட்டு முன்னாடியே வந்து நிக்கிறாளே. ச்சே, இவகிட்ட வாயை கொடுக்க கூடாது. உமா, உமா. ஏமா, சோறுலாம் ஒன்றும் பொங்கலமா, உன் தொல்லை பெருந்தொல்லையால இருக்கு. ஏய், யார் என்ன நீங்க பார்த்து பேசு, நீ மட்டும் உன் இஷ்டத்துக்கு பேசுற. ஆ, யார் என்னன்னு தெரிஞ்சதால தான் அப்படி சொல்றேன். ஏய், நான் அமைதியா இருக்கேன்னு நினைச்சுன்னு இருக்கியா? நீ ரொம்ப ஓவரா போயின்னு இருக்க என்னை பத்தி தெரியாம. ஏய், உன்னை பத்திலாம் தெரிஞ்சதால தாண்டி நான் இப்படிலாம் பேசின்னு இருக்கேன். நீலாம் ஒரு பொம்பளையா? ஒரு புடி அரிசி போட்டு வீட்டுல சோறு ஆக்க மாட்டே? ஏய், நான் சோறு பொங்குறது பொங்குறது என் இஷ்டம், அது ஒன்றும் நீ சொல்லக்கூடாது. நான் செல்வா கூட்டதால தான் இங்கே வந்தேன். செல்வா இங்கே இருக்க வரைக்கும் நான் வருவேன் தான். வருவேன் வருவேன், இதே மாமா வீடு. உமா, என்ன உமா, அவ இவ்வளோ பேசுறா, வேடிக்கை பார்த்து நின்னுட்டு இருக்க? எக்கா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீவ, நான் என்னத்தக்கா பேச, யாருக்குன்னு நான் பேசுவேன்? இவளை ஈத்து வந்து விட்டதே நீ தானே. இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு நீ தான் சொல்லி கொடுத்துருப்ப. நான் ஒன்றும் இங்கே சும்மா வரலமா. செல்வா வந்து என்னை வா வான்னு கூப்பிட்டதால தான் நான் வந்தேன். இனிமே நான் வர மாட்டேன், செல்வா கிட்ட சொல்லிடு. அக்கா போவாதீங்கக்கா, அவரு வந்தாருன்னா என்ன ஏசுவாரு. வேணாம் உமா, எதா இருந்தாலும் நான் செல்வா கிட்ட பேசிக்கிறேன். மரியாதை இல்லாத வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இந்த வசந்தி இருக்க மாட்டா.
மைனியோ, என்ன மைனியோ, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் செல்வா, நல்லா சாப்பிட்டேன். வயிறு ரொம்ப ரொம்ப சாப்பிட்டேன். உன் பொண்டாட்டியும் உன் குழந்தையாலும் எனக்கு நல்ல பாடு புகட்டிட்டாங்க. இனிமே நான் அந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன் செல்வா. நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நான் இங்க வந்தேன்.
உமா, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது? எப்ப பார்த்தாலும் இதே வேலை தானா? மரியாதையா நீங்களா வெளியே போயிடுங்க. இல்லைனா எனக்கு என் மைனியும் உங்க குடும்பம் தான் முக்கியம்.
ஏங்க, நான் ஒண்ணுமே சொல்லலையே.
உமா, நீ வாயை மூடு உமா. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? புள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவ.
ஏங்க, ஏன் இப்படி பேசுறீவ? என்ன சண்டனே தெரியாம நீங்க மாட்டு பேசினே போறீவ. அவங்க ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டாங்க.
நீ பேசாத உமா. அது வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
இல்ல செல்வா, வேணாம், என்னால நீங்க கஷ்டப்படாதீங்க.
சோறு ஆக்குனியா இல்லையா?
ஏங்க, சோறு பொங்கறதுக்குள்ள சிலிண்டர் ஆயிடுச்சுங்க.
இதே வேலைதான் உமா. வேணுனே பண்றியா என்னன்னு தெரியல. 2 நாள் முன்னாடி சொன்னா என்ன உனக்கு?
ஏங்க, எப்பயும் சிலிண்டர் ஒரு மாசம் வருங்க. நமக்கு சொந்தக்காரவெல்லாம் வந்திருக்காங்கல்ல, அதான் ஒரு வாரம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு போல. செல்வா, நான் வீட்டுக்கு போறேன் செல்வா.
உமா, என் மைனி கிட்ட மன்னிப்பு கேளு.
பண்ணது அவ, மன்னிப்பு இவ கேட்கணுமா? அப்ப கூட இவ கிட்ட சொல்ல மாட்டான். ஏங்க?
உமா, சொல்றத கேக்குறியா இல்லையா?
இருக்கட்டும் செல்வா, விடு. செல்வா, என்ன செல்வா இது?
மைனி விடுங்க மைனி, இன்னைக்கு அவளை அடிச்சு நொறுக்கறல.
விடு செல்வா. ஏங்க, நான் ஒண்ணுமே பண்ணலையே. செல்வா, என்ன செல்வா இது? ஏன் இப்படி எல்லாம் பண்ண?
மைனியோ, அப்பதான் மைனி உங்க திருந்துவாங்க. உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
அட பாவி, நீ மட்டும் அடிச்சு போட்டு போயிட்ட. நாளை பின்ன இவங்க கிட்ட நான் எப்படிடா சோறு வாங்கி தின்னுவேன்? ஏய் நாலமுடி, இப்போ உனக்கு குளு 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 குளுன்னு இருக்குமே, நீ நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுல. ஏய், நான் என்னடி பண்ணேன்? நான் தான் அவனை அடிக்க சொன்னனா? சீ, வாய் மூடு. நீ தான் ஒரு பொம்பளையா? உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரேன். நைட்டோட நைட்டா உன்னை ஆள வச்சு தூக்குறேன்டி. ஐயோ அம்மா, இவ வேற தூக்கிடுவாளோ? சரியான பஜாரி கிட்ட வந்து மாட்டிக்கணும். என்னத்த பண்ண, ஒரு வாய் சோத்துக்கு எப்படி சிங்கி அடிக்க வேண்டியதா இருக்கு. ஏய், நீ என்னடி நைட்டு தூக்குறது? நான் இப்பவே உன்னை தூக்குறேன்டி. அக்கா, சண்டை போடாதீவக்கா, என்னால முடியல. நீயே என்ன பண்ணாலும் அந்த மனுஷன் என்னதான்க்கா அடிக்கிறான். ஏன் இழுவ, இங்க என்ன என்கிட்ட சொல்லின்னு இருக்க? எதா இருந்தாலும் உன் தங்கச்சி கிட்ட சொல்லு, அவகிட்ட தான் வாயை கொடுக்க முடியல. ஏக்கா, என்னாலே அவகிட்ட பேச முடியலக்கா, தெரியாம கூட்டுன்னு வந்துட்டேன். உமா, நான் இனிமே இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன் உமா. ஐயோ, அம்மா, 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 அம்மா. கை காலெல்லாம் குடையுதே, கடவுளே.
அச்சோ பாவம், என்ன நாலு முடி பார்த்து போகக்கூடாதா? இப்ப பாரு, உள்ள என்னென்ன உடஞ்சுதோ தெரியல. இனிமேவாது ஜாக்கிரதையா இருந்துக்க. அடி சதிகாரி சரசு, இது எல்லாம் உன் வேலை தானே? உனக்கு இருக்குடி ஒரு நாளைக்கு. உமா, உமா, இருக்கிறியா பூட்டியா? ஏ இழுவ. ஏ எம்மா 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 எம்மா, அசைய முடியலையே. ஏ சியானா, சியானா, ஏ சியானா, மக்களே வந்துட்டியா? சேர் போடு சியானா. எம்மா கொஞ்சம் நேரம் சென்று போடவா? ஏ எருமை மாடே, வந்தா அவ்வளவுதான், இப்ப போடு. ஆ சரிம்மா. சியானா, சியானா, எம்மா போட்டுட்டேன். போட்டுட்டியா? எங்க? ஏ சியானா, உன்கிட்ட சொன்னதுக்கு நானே போய் சுடுகாட்டுல படுத்துருக்கலாம் போல. உள்ள போய் சேர் எடுத்தாந்து போடுடி. ஆ சரிம்மா. இவளுக்கு நோ கூட சேராதானே கேட்க தொலைய மாட்றாளே, இப்படி பேசி திரியிறா பாரு. சுத்தமா ஒரு கூறு இல்ல உனக்கு, இப்படி போடு சேர. ஐயோ எம்மா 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 எம்மா. எம்மா இப்போ உட்காரு. அம்மா. இருந்துச்சு, எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. என் மவளும் அவளுங்க கூட சேர்ந்துட்டா. அம்மா என்னால முடியலையே. ஐயோ அக்கா, அக்கா என்னாச்சுக்கா உனக்கு? அடி பாவி, இவ்வளவு நேரம் எங்கடி போன? அக்கா சியானா தான்க்கா எழுதுறதுக்கு பென்சில் கூட இல்லைன்னா அதான்க்கா அவளுக்கு வாங்கிட்டு வரலான்னு போனேன். ஐயோ இந்த சியானா கிழிக்கிற கிழிக்கி பென்சில் ஒன்று தான், எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு வந்துருவா. என்ன பிடிச்சி தூக்குடி மொத. ஐயோ எம்மா எம்மா எம்மா, பொறுமையா பொறுமையா காயத்ரி விட்டுறாத. அம்மா உன்னைய யாரு அடிச்சா? ஏ சியானா, உன் மேல கடும் கோபத்துல இருக்கிற நேரம் பார்த்தா பழி வாங்குற, உனக்கு இருக்குடி.
மைனி மைனி என்னாச்சு மைனி உங்களுக்கு? நல்லா தானே இருந்தீங்க, இப்ப கூட நல்லா தானே இருந்தீங்க, என்னாச்சு?
செல்வா காலை உடைச்சிட்டாளுவ செல்வா, அக்காலும் தங்கச்சியும் சேர்ந்து. என்னால் முடியலையே, இனிமே நான் என்ன பண்ணுவேன்? என் வீட்டுக்காரன் அப்பயே அங்கே போவாத போவாதன்னு சொன்னாரே, நான் கேட்டேனா? உன் பேச்சை கேட்டு தானே அங்கே வந்தேன்.
மைனி, என்னாச்சு என்னாச்சுன்னு நீங்க சொல்லுங்க, சொன்னாதானே தெரியும்.
அந்த வீட்டில் ஒருத்தி இருக்காளே, சதிகார சரசு, அவ என்ன பண்ணா தெரியுமா? பழத்தை தின்னுட்டு நான் போற வழியில போட்டுட்டா. அப்படியே நான் கீழே விழுந்துட்டேன். இந்த உமா என்ன தூக்கி கூட விடல, நானே நவுந்து நவுந்து வீடு வந்துட்டேன்.
நீ என்ன நீ சொல்றீங்க? நாங்களாம் சாப்பிட ஹோட்டல் போறோம், அதான் உங்களையும் கூட்டு போலான்னு வந்தா நீ ஏன் இப்படி சொல்றீங்க?
என்ன செல்வா சொல்ற, ஹோட்டலுக்கு போறீங்களா?
மைனி, வீட்டில தான் சிலிண்டர் ஆயிடுச்சுல்ல, டைம் வேற ஆயிடுச்சு, அது வரைக்கும் பசி தாங்க மாட்டாங்க அவங்களாம். அதான் ராக்கி தம்பி ஸ்டார் ஹோட்டல் போயிடலான்னு சொல்லிட்டாரு.
அட கடவுளே, ஸ்டாரா? இந்த டிவில எல்லாம் காட்டுவாங்களேப்பா, அந்த ஹோட்டலையும் சொல்ற?
ஆமா மைனி, அந்த ஹோட்டல் தான், அங்கதான் இவங்களாம் சாப்பிடுவாங்களாம். புதுசா திறந்துருக்காங்க பைபாஸ்ல. அதான் ராக்கி தம்பி நான் கூப்பிட்டு போறேன், எல்லா செலவும் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாவ.
கடவுளே, இந்த நேரம் பார்த்துதானா எனக்கு இப்படிலாம் ஆகணும்? ஏன் கடவுளே என்னை பிடிச்சி ஒதுக்கிற? நான் சோத்துக்கு குண்டான தூக்கினா அங்கேயும் இங்கேயும் திடீரப்ப யாரும் எனக்கு கூப்பிடல. இப்போ ஸ்டார் ஹோட்டல் போதுங்களா, இப்போ என்ன பண்ணுறது? நம்ம வேற கால் உடஞ்சி கிடக்கும், இப்போ போனால் நடிக்கும்னு வாங்க. ஐயோ, இப்போ வேற நம்ம போனால் சோத்துக்கு ஆசைப்பட்டு வந்துட்டோன்னு வாளுங்களே அவளுங்க. அவங்களே கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு போகிற மாதிரி பண்ணுமே. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்?
மைனி, உங்களால ரொம்ப முடியலையா மைனி? நீங்க வேணா இங்கே இருந்துக்கோங்க, நாங்க வேணா வரக்குள்ளேயே ஏதாவது வாங்கிட்டு வரோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் செல்வா, கஞ்சோ கூழோ எங்கள் வீட்டில் இருக்கிறத நாங்கள் குடிச்சிட்டு இங்கேயே இருந்துக்கிறோம். அங்கே வந்தால் நீங்கள் என்ன அசிங்கப்படுத்துவீங்க, நீயும் என்னன்னு கேட்க மாட்ட. சியானா, காயத்ரி, நீங்கள் ரெண்டு பேருமே போகக்கூடாது. அசிங்கப்பட்டதெல்லாம் என்னோட போட்டோம், நீங்களும் அங்கே போய் கஷ்டப்பட வேணாம்.
மைனி, ஏன் மைனி இப்படிலாம் பேசுறீங்க? நான் இருக்கக்குள்ள இப்படிலாம் நீங்க பேசவே கூடாது. வாங்க எல்லாம் போலாம். அவளுங்க என்னதான் பண்றாளுங்க நான் பாத்துறேன்.
நீ என்னத்தை பார்க்குற? வேடிக்கை தான் பார்க்குற.
மைனி, நீங்க வரலன்னா நாங்களும் போல.
இல்லை செல்வா, குழந்தைங்களாம் இருக்கு, குழந்தைங்களாம் பட்னியோடவா இருக்கும். அவங்க வேற ஊர்லேருந்து வந்தாங்க, நம்ம கதை நமக்கு தான் தெரியும். அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? நீங்கள் போயிட்டு வாங்க.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மைனி, உங்க நல்ல மனசு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவங்களுக்கு புரியதான் போகுது.
ஏ சியானா, எங்கே போகிற? நான் ஹோட்டலுக்கு போகிறேன்னு அழுவு. அம்மா, எனக்கு பரீட்சை இருக்கு, நான் படிக்க போகிறேன். ஏ சியோனா, இவ்வளோ நேரம் படிக்காம என்ன பண்ணிட்டு இருந்த? இவ்வளோ நேரம் படிக்க வேண்டியதானே? அம்மா, இவ்வளோ நேரம் பென்சிலே இல்லை, இப்பதான் சித்தி வாங்கின்னு வந்தாங்க, நான் படிக்க போறேன். கூறு கெட்டவளே, கூறு கெட்டவளே, படிக்கிறதுக்கு புக் இருந்தா போதும், உனக்கு எதுக்குடி பென்சில்? பென்சில் இருந்தா தான் படிக்கலாம். ஏன் ஜேன்னு வச்சுக்கேன் ஒரே சவுட்டு. நானும் ஹோட்டலுக்கு போறேன்னு அழுவு. அம்மா, நாளைக்கு கணக்கு பரீட்சை, பென்சில் வேணும்ல. இப்ப நீ அழுது அடம் பிடிக்கிறியா இல்லை கொள்ளவா? அம்மா, நீ தானே அழுவ கூடாதுன்னு சொல்லுவ. நான் தான் சொல்றேன், அழுவு. ஆ சரிம்மா, நானும் ஹோட்டலுக்கு போகணும். ஏன்னா அம்மா வந்தாதான் வருவேன்னு சொல்லு.
தப்பா வாங்க போலாம். ஏய் அம்மா, அப்படியே உங்க அப்பா புத்தி திமிரு திமிரு. அம்மா வந்தாதான் வருவேன்னு சொல்லி கொடுத்தா எப்படி வேஸ்ட் வருது.
சரி மைனி, நான் குழந்தைய மட்டும் கூட்டு போயிட்டு வரேன். காயத்ரி நீங்களும் வாங்க.
இல்ல நீங்க போயிட்டு வாங்க, நான் அக்கா கூடவே இருக்கேன். ஆ அக்கா, என்னக்கா? ஏ கூறு கிட்டவளே, ராக்கி மாப்பிள்ள வராராம், மரியாதையா போ. அக்கா நான் போலக்கா, உன் கூடவே இங்கனவே இருந்துடவா? ஏ காயத்ரி, இப்ப போல ஏன் வச்சுக்கோயேன், அவ்வளோதான். சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? சாரிக்கா, நான் போறேன். காயத்ரி நீ மட்டும் போயிட்டு வாமா, அக்கா இங்கேயே கிடக்க, கஞ்சோ கூழோ நீ வந்து வச்சு கொடு. அது இல்லக்கா. இல்ல காயத்ரி நீ போயிட்டு வா, நான் வந்தாதான் வரணும் நீ மட்டும்தான் ஆசைப்படுற. போயிட்டு வா காயத்ரி, இருக்கட்டும். அக்கா அது இல்லக்கா. ஏய் உனக்கு கொன்னுடுவேன், வாயை மூடு. சரி செல்வா, என்னால யார் போறதும் கெட வேணாம், உனக்காக நான் வரேன். இவ்வளோ தூரம் நீ சொல்லியும் நான் வரலன்னா நல்லா இருக்காது பாத்தியா? மக்களே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க மக்களே, மறக்காம அடுத்த எபிசோடு பாருங்க. ஸ்டார் ஹோட்டல்ல அந்த 4 முடியையும் நாறு நாரா பிச்சு போட்டுறேன். ஏப்பா அவங்க சப்போர்ட்லாம் எனக்கு தான். இப்போ வந்துட்டு நீ பேசினா அவங்க உன்னை சப்போர்ட் பண்ணுவாங்களா? நீங்க சிரிக்கிறதுக்காக தான் மக்களே, என்ன வில்லியா காமிச்சாலும் பரவாயில்லன்னு ஓடி ஓடி உழைக்கிறேன். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க ப்ளீஸ்.